வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். சார், அதாவது என்னென்னா சார், கரண்ட் அக்கௌண்ட்டில் வந்து பணம் இருக்குது, ஆனால் அதுக்கு வட்டியே இல்லை, அதில் ஏதாவது வட்டி சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு கேள்வி கேட்டீங்க. சரிங்க, இப்போ வேற ஒன்றும் இல்லைங்க. அதாவது இதுக்கு வந்து Flexi Current Account அப்படின்னு பேர். Flexi, F L E X I, flexi, ஃப்ளெக்சிபிளாக இருக்கான் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? சரிங்க, உங்களுக்கு இது ம மனசில் வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்கள் பேங்க்கில் போயிட்டு சார் கரண்ட் அக்கௌண்ட்டாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் அது வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டாகவும் இருக்கணும், இந்த ரெண்டும் சேர்ந்து சேர்ந்த கலவையாக இருக்குல்ல சார், அந்த அக்கௌண்ட்டுன்னு சொல்லுங்கள். அது பேங்க்கில் உள்ளவங்களுக்கு தெரியும். இதை வந்து Flexi Current Account அப்படின்னு சொல்லுவாங்க. பேங்க் கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு வந்து என்றைக்குமே வந்து வட்டி கிடையாது, புரியுதுங்களா? ஸோ நீங்கள் இந்த Flexi Current Account அதான் நல்ல ஞாபகம் வச்சுங்க. ஒவ்வொரு பேங்குக்கும் அவங்களுக்குன்னு தனி பாலிசிஸ் உண்டு, அதுபடி அதை ரூல்ஸு ஃப்ரேம் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால நீங்கள் எந்த பேங்க்கில் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கில் அந்த பிரான்ச்சில் போய் இந்த Flexi Current Account இருக்கா அப்படின்னு நீங்கள் கேளுங்க, புரியுதுங்களா? இதை வந்து Flexi Current Account இருக்குது, Flexi savings account கூட இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் பேங்க்கில் கேட்டிங்கன்னா அந்த பேங்க்கில் அவங்களுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கும். அந்த Flexi Current Accountக்கு அந்த ரூல்ஸ் அவங்க சொல்லுவாங்க, அதை அதுபடி நீங்கள் கேட்டு நடந்துங்க. ஏன்னா இது பேங்குக்கு பேங்க் வித்தியாசப்படும். இப்போ கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் கரண்ட் அக்கௌண்ட்டு வச்சுருக்கீங்க, அதில் பணம் வருது போகுது எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து என்ன செய்யணும்னா, அந்த கரண்ட் அக்கௌண்ட் வந்து எக்ஸஸாக எப்போவுமே வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் அது வந்து உங்களுடைய ப்ராஃபிட்னே வச்சுக்கிடுவோமே. உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு உங்கள் கரண்ட் அக்கௌண்ட்டில் இருக்குது. ஆனால் நீங்கள் வரவு செலவு பண்ணுறது எல்லாமே இந்த ரெண்டு லட்ச ரூபாக்குள்ளே தான் இருக்குது. எடுக்கிறது போடுறது இது பண்ணுறது இப்படியே தான் போயிட்டே இருக்க தவிர உங்களுக்கு எக்ஸஸாக பணம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது கரண்ட் அக்கௌண்ட்டில். ஆனால் கரண்ட் அக்கௌண்ட்டில் இருந்தால் கண்டிப்பாக பேங்க் வந்து என்ன செய்யாது, உங்களுக்கு லோன் தர, உங்களுக்கு வந்து வட்டி தராது. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, Flexi Current Account இருக்கா அப்படின்னு உங்கள் பேங்க்கில் கேளுங்க, கண்டிப்பாக இருக்கும். அப்போது அவங்கக்கிட்ட இந்த அக்கௌண்ட்டை அப்படி மாற்றி மா மாற்றுங்க அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி மாற்றினா அதனால் அதனால் உள்ள அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன, அதனால் ஏதாவது இது இருக்கா, தீமைகள் எது இருக்கா, டிஸ்அட்வான்டேஜஸ் எது இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஒன்று. ரெண்டாவது, அதை ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பண்ணலான்னா, சார் எனக்கு வந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் என் அக்கௌண்ட்டில் இருக்கட்டும், அதுக்கு மேலே எந்த பணம் வந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணலாம், அது ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ண சொல்லிவிடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஃபார்ம் தருவாங்க. அதில் நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை கம்ப்யூட்டரில் அவங்க செட் பண்ணிவிடுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்கள் கரண்ட் அக்கௌண்ட்டில் எப்போல்லாம் ரெண்டு லட்சத்துக்கு மேலே பணம் வருதோ அது ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு போயிடும். ஸோ எவ்வளோ நாள் அந்த இட அந்த இதில் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் அந்த பணம் கிடக்கோ உங்களுக்கு ஒரு வட்டி கிடைக்கும். நார்மலாக வந்து எந்த கரண்ட் அக்கௌண்ட்டுக்கும் எந்த பேங்க்கும் வட்டி தராது. ஸோ உங்களுக்கு அதில் ஒரு வட்டி கிடைக்கும். சரிங்க, இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க சார் ரெண்டு லட்சம் வரைக்கும் இருந்து அதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். திடீர்னு நான் ஒரு செக்கு பாஸ் பண்ணுறேன் சார், நான் நாலு லட்ச ரூபாய்க்கு ஒரு செக்கு பாஸ் பண்ணுறேன், மூணு லட்ச ரூபாய்க்கு பண்ணுறேன், மூன்றரை லட்ச ரூபாய்க்கு நான் பண்ணுறேன், நாலே முக்கால் லட்ச ரூபாய்க்கு நான் பண்ணுறேன் அப்படின்னா பேங்க் வந்து அந்த செக்கை பாஸ் பண்ணுமா, அந்த செக்குக்கு பணம் கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பணத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? இப்போது இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டு லட்சத்துக்கு மேலே இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஃபிக்ஸட் டெபாசிட் போகலான்னு சொல்லிட்டீங்க. இப்போ ஆனால் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது, இந்த ஃப்ளெக்ஸி அக்கௌண்ட்டில் ஃப்ளெக்ஸி கரண்ட் அக்கௌண்ட்டில் அஞ்சு லட்ச ரூபா இருக்குது. அப்போது நீங்கள் திடீர்னு ஒருத்தருக்கு மூன்றரை லட்ச ரூபா செக்கு கொடுக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அந்த மூன்றரை லட்ச ரூபாயை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக அது கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி அந்த மூன்றரை லட்ச ரூபா செக்கை பாஸ் பண்ணி விட்டுரும். அப்போ மீதி எவ்வளோ இருக்கும், ஒன்றரை லட்சம் தான் இருக்கும். அந்த ஒன்றரை லட்சத்துக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டு அது கணக்கு பண்ணி உங்கள் இதில் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்டில் சேர்த்துரும். ஸோ கரண்ட் அக்கௌண்ட்லேயும் உங்களால் வந்து வட்டி ஏர்ன் பண்ண முடியும். மேலும் விவரங்களுக்கு யார் யார் எந்தெந்த பேங்க்கில் வச்சுருக்கீங்களோ அவங்கள போய் தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய ரூல்ஸ் என்ன, ரெகுலேஷன்ஸ் என்ன, அதனால் கூடிய வரக்கூடிய பலன்கள் என்ன, அதனால் வரக்கூடிய இழப்பீடு என்ன, எல்லாத்தையுமே நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கங்க. இது உங்களுக்கு லாபகரமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், கூகுளில் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.